மெட்ராஸில் ஒரு சமயம் பார்த்தேன், மவுண்ட் ரோட்டில் மவுண்ட் ரோட்டில் எவ்வளோ கூட்டம்லாம் போய் கொண்டிருக்கோம். அநேக வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்தது, ஒரு வெள்ளைக்கார சகோதரர், அவர் தலையில் தொப்பியெல்லாம் வச்சுருந்தார். ஒரு சின்ன பையன், ஒரு பையனை கையை பிடிச்சி கூப்பிட்டு போனார். நான் பார்த்துக்க, மவுண்ட் ரோட்டில் ஒரு முக்கியமான இடத்துல, ரோடு திரும்புகிற இடத்துல ஆட்கள்லாம் போய்கிட்டே இருக்காங்க. இந்த தொப்பி அப்படி கழட்டி அப்படி போட்டார் கீழே. என்னடா தொப்பியை கழட்டி கீழே போடுறான், சுற்றி ஓடுறாரு கை தட்டிக்கிட்டே. அந்த சின்ன பையனை ஓடுறான், இந்த தகப்பன் மகனும் அந்த தொப்பியை சுற்றி சுற்றி ஓடுறாங்க. அப்படியே இவங்க என்னதான் மேஜிக் காமிக்க போகிறாங்கன்னு ஒரு கூட்டமே கூட்டிட்டாங்க. உண்மையில் நான் அந்த கூட்டத்தில் நிற்கிறேன், என்ன சொல்ல போறாரு இவருன்னு. தொப்பி எடுத்து தலையில் வச்சாரு, எடுத்து ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு காஸ்பல் ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், மவுண்ட் ரோடில் செஞ்சார். மக்களை தன் பக்கமாக இழுத்து அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவார். அப்போ இப்போ நீங்கள் ஒரு டீமாக போனீங்கன்னா, இப்போ மெகா எத்தனை வசதி வந்துட்டு, கிட்டார் கொண்டு போகலாம், அக்கார்டியன் கொண்டு போகலாம், நீங்கள் மெகாஃபோன் வைத்து கொள்ளலாம். இப்போ எவ்வளோ வசதி வந்துட்டு ஒரு கிராமத்தில் போய் பாட்டு பாடினீங்கன்னா மக்கள்லாம் வந்து உங்களை எட்டி பார்ப்பாங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்க, சுவிசேஷம் சொல்லலாம், நல்ல வாய்ப்பு இருக்கிறது, சுவிசேஷத்தை கிராமங்கள் அறிவிப்பார். அப்போ தான் அற்புதம் நடக்கும்.